அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாடகை கார் சிக்னலில் நிற்க மகி சிக்னலை அழுத்தமாக பார்க்கின்றான். நடந்தது என்ன? மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் மகியின் வீட்டுக்கு மஞ்சு கிளம்ப மகி காத்திருக்கின்றான். வாடகை காரில் மகியின் வீட்டுக்கு வரும் வழியில் விபத்து ஏற்பட பலத்த அடிபட்டு மஞ்சு மயக்கமடைகிறாள். அவள் அலைபேசியை ஒருவன் திருடிச் செல்கிறான். ஆம்புலன்ஸ் வர உடல்கள் ஏற்றப்பட்டது. மருத்துவமனையில் மஞ்சுவுக்கு அவசர சிகிச்சை நடைபெற்றது. சிகிச்சை முடிய சுயநினைவின்றி படுக்கையில் கிடந்தாள் மஞ்சு. மருத்துவமனையில் உணர்வற்ற நிலையில் கிடந்தாள் மஞ்சு. எத்தனை எத்தனை கனவுகளுடன் மகியை பார்க்க கிளம்பினாள். இப்போது அசைவின்றி கிடக்கின்றாள். மனிதர்கள் நாம் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறு. இதுதான் வாழ்க்கை. மஞ்சு கண் விழிக்கின்றாள்.